தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கை 2025-2026 எல்லாருக்கும் எல்லாம்.
என்னோட பேர் ரியா. தமிழ்நாடு அரசினுடைய திருநங்கைகள் நல வாரியத்துடைய உறுப்பினராக இருக்கேன். திராவிட மாடல் ஆட்சி முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தொடர்ந்து திருநங்கைகள் திருநம்பிகளுக்கான திட்டங்களை முன்னெடுப்பதில் மிக சிறப்பாக கொண்டிருக்கிறார். இந்தியாவே உலக நாடுகளே வியக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு சிறப்பாக மூன்றாம் பாலினத்தவருக்கு சிறப்பு திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சென்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே உயர்கல்வி பயிலுகின்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தையும் விடுதி கட்டணத்தையும் அரசே ஏற்கும் என்ற மகத்தான திட்டத்தை போன பட்ஜெட்டில் நம்மளுடைய முதல்வர் அறிவித்திருந்தார். அதன் பிறகு பயின்ற மாணவர்கள் நம் கண்முன்னே இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டில் நேற்று அறிவிக்கப்பட்ட பட்ஜெட்டில் புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் மூன்றாம் பாலினத்தில் கூடிய திருநர் சமூகமும் பயன்பெறுவார்கள் என்ற அறிவிப்பை அறிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ஊர்காவல் படையில் திருநங்கைகள் இனிமேல் சேர்க்கப்படுவார்கள். முதல் கட்டமாக சென்னை சுற்றி இருக்கின்ற நகரங்களில் 50 திருநங்கைகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம், இங்கே இருக்கிற அத்தனை பேருமே நாங்கள் புறக்கணிப்புகளை குழந்தை பருவத்திலிருந்தே நாங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கோம். பெற்றோர்களால், சமுதாயத்தால், நண்பர்களால், சக தோழர்களாக பள்ளியில் எல்லாரிடமே நாங்கள் அந்த புறக்கணிப்புகளை நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுடைய உணர்வுகளையும் எங்களுடைய ஒரு எதிர்பார்ப்பையும் பெற்றோர்களிடையுமே நாங்கள் எதிர்பார்க்காம புறக்கணிச்சிருக்கிறோம். ஒரு தாயின் பாசத்தையும் தந்தை பாசத்தையும் நாங்கள் குழந்தை பருவத்தில் அனுபவிச்சோம்னா அது கிடையாது. ஆனால் எங்களுக்கு என்ன தேவை அறிந்து திராவிட மாடல் முதல்வர் MK Stalin அவர்கள் எங்களுக்கான திட்டங்களை ஒரு அப்பாவாக, ஒரு தந்தையாக அப்பாவாக, நாங்கள் குறிப்பாக சொன்னப்போ எங்களுக்கு அப்பாவாக அவர் ஒரு திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். இன்று உங்களுடைய கண் பார்வையிலே வழக்கறிஞராக, உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக, மருத்துவர்களாக, கால்நடை மருத்துவராக, காவல்துறையை சார்ந்தவர்களாக இன்றைக்கு நாங்கள் நகர்கிறோம் என்றால், நீங்கள் இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முன்மாதிரி. இங்கிருக்கிற திட்டங்களை பார்த்து தான் மற்ற மாநிலங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உலக நாடுகளும் உலகத்தில் இருக்கிற அத்தனையும் அறிஞர்களும் இந்த திட்டங்களெல்லாம் பார்த்து வியக்கும் வகையில் எங்களுக்கான திட்டங்களை தீட்டிய முதல்வர் அவர்களுக்கு ஒட்டுமொத்த திருநங்கைகள் சார்பாகவும் தமிழ்நாடு அரசினுடைய திருநங்கைகள் நல வாரியத்தின் சார்பாகவும் நாங்கள் எங்கள் நன்றியை உறுத்தாக்கி கொண்டு அவர்களுக்கு இன்னும் சிறப்பாக எங்களை திட்டங்கள் தீட்டி எங்களை என்ற நம்பிக்கையோடு அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.